மோடி தேவேந்திர குல வேளாளர்கள் குறித்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டார். அந்த அறிவிப்புக்கு புதிய தமிழகம் நிறுவனர் டாக்டர் கிருஷ்ணசுவாமி தந்தி டிவிக்கு கோவையில பேட்டியளித்திருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு இப்ப நாம பார்க்கலாம்.
தேவேந்திரகுல வேளாளர்கள் தமிழகத்திலே மட்டுமின்றி இந்தியாவினுடைய பிற மாநிலங்களிலும் இலங்கை, பர்மா, மலேசியா, ஃபிஜி போன்ற பல்வேறு நாடுகளிலும் ஏறக்குறைய 2 கோடிக்கு மேற்பட்ட மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். தேவேந்திரகுல வேளாளர்கள் தங்களை பட்டியல் பிரிவிலே சேர்த்தது தவறு என்று குரல் கொடுத்து வருகிறார்கள். புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக கடந்த 2 ஆண்டு காலமாக பல்வேறு மாநாடுகள், பேரணிகள், ஊர்வலங்கள் என நடத்தியிருக்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர்களை இப்பொழுது அவர்கள் இடம்பெற்றிருக்கக்கூடிய பட்டியல் பிரிவிலே இருந்து விலக்கி இதர பிற்பட்டோர் பட்டியலே சேர்த்திட வேண்டும் என்பதும் தான் இந்த மக்களுடைய புதிய தமிழகம் கட்சியினுடைய தொடர் கோரிக்கையாகும். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நேற்றைய தினம் மதுரையில பொதுக்கூட்டத்திலே பாரத பிரதமர் அவர்கள் தேவேந்திரகுல வேளாளர்களுடைய அந்த விவசாயக்குடி மக்களுடைய கோரிக்கை மாநில அரசுக்கும் அதே போல தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் என்று அழைக்கப்படக்கூடிய நேஷனல் ஷெட்யூல்ட் காஸ்ட் கமிஷனுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லியிருக்கிறார். தேவேந்திரகுல மக்களுடைய இந்த கோரிக்கையை கவனத்திலே கொண்டதற்கு நாங்கள் நன்றி சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். அதே சமயத்தில் 7 உட்பிரிவுகளை ஒன்றாக இணைத்து தேவேந்திரகுல வேளாளர் என்று அழைப்பதற்கும் அதே போல இப்பொழுது இடம்பெற்றிருக்கக்கூடிய பட்டியல் பிரிவிலே இருந்து நீக்கி OBC பிரிவிலே சேர்த்து அந்த மக்களுக்கான இடஒதுக்கீட்டை அந்த பிரிவிலே வழங்குவதற்கும் எந்த விதமான சட்ட சிக்கலும் இல்லை. தேவேந்திரகுல விளையாட அடையாளமும் மீட்கப்பட வேண்டும், பட்டியல் பிரிவிலே இருந்தும் விலக்களிக்கப்பட வேண்டும், அந்த மக்களை நீக்கி இதர பிற்பட்டோர் பட்டியலில் சேர்த்திட வேண்டும். இதுதான் புதிய தமிழகம் கட்சியின் கோரிக்கை, இதுதான் தேவேந்திர மக்களுடைய கோரிக்கை. எனவே இந்த 2 கோரிக்கைகளையும் மத்திய அரசு தங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தினுடைய அடிப்படையிலே நிறைவேற்றி தர வேண்டும். அதுவும் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே நிறைவேற்றி தர வேண்டும் என்பதுதான் வேண்டுகோள். மாநில அரசும் தாங்கள் செய்ய வேண்டிய அந்த கடமையும் காலந்தாழ்த்தாமல் முறையாக மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்ய வேண்டும் என்பதே புதிய தமிழக கட்சியினுடைய வேண்டுகோளாகும்.